மரண வீட்டுக்கு சென்ற முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி விபத்து. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி விரிவடையும் விசாரணை. வீட்டு உரிமை வழங்கும் நிகழ்வு விளம்பரமே. ஜீவன் தொண்டமான் சாடல். மகனை துப்பாக்கியால் சுட முயன்ற தந்தை கைது. பாகிஸ்தான் மீது ஆப்கானிஸ்தான் தாக்குதல். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் கடும் மோதல். ஐந்து வீரர்களை விடுவிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. ரத்தினபுரி காவத்தை பகுதியிலிருந்து தலவாக்கலை பகுதிக்கு சென்ற முச்சக்கர வண்டி ஒன்று ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியின் நோர்வூட் பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக நோர்வூட் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் பகுதியிலிருந்து வந்த பேருந்துக்கு இடம் வழங்க முற்பட்ட போதே குறித்த முச்சக்கர வண்டி கவிழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ரத்தினபுரி காவத்தை பகுதியிலிருந்து தலவாக்கலை பகுதியில் உள்ள மரண வீடு ஒன்றுக்கு சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி சுமார் ஐம்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்து டிகோயா கிளங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோசடி செய்யும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் அல்லது தனிநபர்கள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவுக்கு தகவல்களை வழங்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு இரண்டு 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 எட்டு என்ற தொலைபேசி மூலம் விசேட விசாரணை பிரிவின் கீழ் நிறுவப்பட்ட போலீஸ் பிரிவுக்கு அந்த தகவல்களை வழங்க முடியும் என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்கள் குறித்து போலீஸ் பிரிவுக்கு ஏற்கனவே ஏராளமான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதனோடு தொடர்புடைய நபர்களை கைது செய்ய விசாரணை அதிகாரிகள் விரிவான நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக உறுதியளித்து பணம் பெற்றதற்காக ஒரு பெண் உட்பட இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். துபாயில் வேலைவாய்ப்பு வழங்குவதாக உறுதியளித்து கிரிபத்கொட பகுதியில் உள்ள ஒரு பெண்ணிடமிருந்து எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை பெண்ணும், குருநாகல் பகுதியில் உள்ள ஒரு விருந்தகத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என கூறி சட்டவிரோத ஆட்சேர்ப்புக்கான நேர்காணலை நடத்திய ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பண்டாரவளையில் இன்று இடம்பெற்ற மலையக சமூகத்துக்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வு காகிதத்தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே என்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவரது முகநூல் பதிவு பின்வருமாறு: இன்று வழங்கப்படும் இந்த ஆவணமானது வழக்கமான பயனாளர்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும். மேலும் வீடுகள் ஒப்படைக்கப்படும் போது ஒரு நிகழ்வு நடத்தப்படும். இந்த நிகழ்வானது இரண்டாயிரம் வீடுகளை கையளிப்பது அல்ல, ஆனால் இரண்டாயிரம் காகிதத்தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே. இந்த காகித ஆவணம் வழங்கும் நிகழ்வுக்கு எந்த தேவைப்பாடுகளும் இல்லை. கடந்த ஒரு வருட காலமாக மலையகத்தில் அல்லது மலையக சமூகத்துக்காக எந்த ஒரு வேலையும் செய்யப்படவில்லை என்ற உண்மையிலிருந்து பொதுமக்களை திசை திருப்புவதற்கான ஒரு தந்திரோபாயம் மட்டுமே என்று குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக வேதனம் அதிகரிப்பு இல்லை, வீடுகள் கட்டப்படவில்லை, அபிவிருத்திகள் எதுவும் இடம்பெறவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது மகனை துப்பாக்கியால் சுட முயன்ற தந்தையை ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் கைது செய்துள்ளார்கள். கையில் துப்பாக்கியோடு ஒருவர் இருப்பதாக ஆராய்ச்சி கட்டுவ போலீசாருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்புக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த நபர் துப்பாக்கியோடு கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபர் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தனது குடும்பத்தை விட்டு வெளியேறி வேறு பகுதிக்கு குடிபெயர்ந்துள்ளதோடு அப்போது அவரது மகனுக்கு நான்கு வயது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் துப்பாக்கிச் சூடு நடத்த முயற்சித்ததற்கான காரணம் இதுவரை அறியப்படவில்லை. போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கி உள்ளூரில் தயாரிக்கப்பட்டது என்றும் இது சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் ஒருவர் மூலம் தனக்கு கிடைத்ததாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியும் சிலாபம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் வான்வெளி தாக்குதல் நடந்தது. இதற்கு பாகிஸ்தான் தான் காரணம் என்று குற்றம் சாட்டிய தாலிபான் பதிலடியாக பாகிஸ்தான் ராணுவ முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தின. நேற்று இரவு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடந்த இந்த தாக்குதலின் போது இருதரப்பு படைகளுக்கும் இடையே கடும் மோதல் இடம்பெற்றது. இந்த தாக்குதலில் பதினைந்து பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் இன்று தாலிபான் செய்தி தொடர்பாளர் சபியுல்லா முஹாஜித் வெளியிட்ட அறிவிப்பில் இந்த தாக்குதலில் ஐம்பத்தெட்டு பாகிஸ்தான் வீரர்களை கொன்றுவிட்டதாகவும் இருபத்தைந்து பாகிஸ்தான் ராணுவ முகாம்களை கைப்பற்றிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மோதலின் போது கூடுதலாக முப்பது பாகிஸ்தான் வீரர்கள் காயமடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தானின் இறையாண்மையை பாதுகாக்க இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறிய அவர், எதிர்த்தரப்பு மீண்டும் ஆப்கானிஸ்தானின் வான்வெளியை மீறினால் வலுவான பதிலடி கொடுப்போம் என்றும் பாகிஸ்தானை எச்சரித்துள்ளார். குனார் மற்றும் ஹெல்மண்ட் மாகாணங்கள் உட்பட டூரான் வழித்தடம் நெடுகிலும் பல இடங்களில் மோதல்கள் நடந்ததை பாகிஸ்தான் பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். ஆனால் தாலிபான் தங்கள் முகாம்களை கைப்பற்றியதாக கூறும் கூற்றுகளை அவர்கள் நிராகரித்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் பீரங்கிகள் மற்றும் வான்வெளி ஆயுதங்களையும் பயன்படுத்தியதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. இருந்தபோதும் உயிரிழப்புகள் குறித்து அதிகாரிகள் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார்கள். தாலிபான் வெளியுறவு அமைச்சர் முத்தாகி இந்தியா வருகை தந்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் நிகழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு எல்லையில் உள்ள பல மலைப்பகுதிகளில் பாகிஸ்தான் துருப்புகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக தாலிபான் அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வான்வெளியை மீறி வியாழக்கிழமை தனது எல்லைக்குள் ஒரு சந்தையில் குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியதாக ஆப்கானிஸ்தான் கூறியதோடு அதற்கு பதில் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருந்தது. இருந்தபோதும் பதில் தாக்குதலாக கருதப்படும் இந்த தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்து வரும் தாலிபான்கள் இருநாட்டு எல்லையில் கிளை அமைப்பை தொடங்கி பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. தெஹ்ரிக் இ தாலிபான் என்ற அமைப்பு பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்துவதாக குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் இந்த பயங்கரவாத அமைப்பை அழிப்பதாக கூறி ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் பாகிஸ்தான் விமானப்படை கடந்த வியாழக்கிழமை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்யும் தாலிபான்கள் அரசு கண்டனம் தெரிவித்தது. இந்நிலையில் பாகிஸ்தான் மீது தாலிபான்கள் நேற்றிரவு அதிரடி தாக்குதல் நடத்தினர். ஆப்கானிஸ்தானின் எல்லையோர மாகாணங்களான குனர், ஹெல்மன், பக்டியா ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள பாகிஸ்தான் இராணுவ நிலைகள், சோதனைச் சாவடிகள் மீது தாலிபான்கள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். மேலும் எல்லையில் உள்ள பாகிஸ்தான் சோதனைச் சாவடிகளையும் தாலிபான்கள் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான போட்டிகளின் சிறிய ஏலம் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள் நடைபெற வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டு ஐபிஎல் சீசன்களாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட தகுதி பெற முடியாத நிலையில் இருக்கின்றது. கடைசியாக அந்த அணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வென்றது. இந்நிலையில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீசனில் எந்த வீரர்களை தக்க வைக்கப் போகிறோம், எந்த வீரர்களை விடுவிக்கப் போகிறோம் என்ற பட்டியலை நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் பிசிசிஐ இடம் தெரிவிக்க வேண்டும் என்று செய்தி வெளியாகியுள்ளது. இதனால் ஒவ்வொரு அணியும் தங்களது அணியில் உள்ள வீரர்களை தக்க வைப்பது, விடுவிப்பது குறித்த பட்டியலை ஆராய்ந்து வருகின்றனர். அந்த வகையில் சிஎஸ்கே அணியில் தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி, சாம்கரன் கான்வே உள்ளிட்ட வீரர்களை சிஎஸ்கே அணி விடுவிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஒன்பது கோடி எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட அஸ்வினும் தற்போது ஓய்வு பெற்றிருப்பதால் சிஎஸ்கே அணியிடம் கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல் பணம் கையிருப்பு இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் சிஎஸ்கே அணி சஞ்சு சாம்சன் உள்ளிட்ட வீரர்களை குறிவைத்து வாங்கலாம் என்றும், ஏற்கனவே சிஎஸ்கே அணி பல வீரர்களை காயம் காரணமாக தொடரின் பாதியிலேயே மாற்றி அணியை பலப்படுத்திக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.